என் பெயர் யோனா. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் உங்கள் முன் கூற வந்துள்ள புனிதரின் பெயர் புனித சீயன்னா கேத்தரின். இத்தாலி நாட்டிலேயே சீயன்னா என்ற ஊரிலே பிறந்தவர் கேத்தரின். இவர் 1347ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தந்தையார் துணிக்கு வண்ணம் தீட்டும் தொழிலை செய்தார். கேத்தரின் சிறு வயதிலிருந்தே தனியார் சிறு பிள்ளைகளுடன் விளையாடாமல் கோயிலுக்கு சென்று மாதா கெபியின் முன் அமர்ந்து தன் நேரத்தை அங்கே செலவிட்டார். அவர் எப்பொழுதும் ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கின்றேன், நான் உமக்கே சொந்தம் என்று எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருப்பார். இதை கேட்ட கேத்தரின் அம்மாவோ நம் பொன் மற்ற பெண் பிள்ளைகளை மாதிரி இருக்க வேண்டும் என விரும்பினார். கேத்தரினோ தன் அழகிய முடியை வெட்டி ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தாள். ஒரு நாள் கேத்தரின் ஒரு இறைக்காட்சி ஒன்றை கண்டாள். அதில் மிகுந்த ஒளியின் நடுவே புறா சிறகடித்து பறப்பதை பார்த்தாள். இதை பார்த்த பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். கேத்தரின் புனித டொமினிக் சபையில் சேர விரும்பினார். இன்னொரு முறை ஆண்டவர் முள்முடியா மலர் முடியா என்று கேட்க கேத்தரின் முள்முடி வேண்டும் என கூறினாள். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணிவிடை செய்தாள். அது அவளுக்கும் வந்தது. திரும்பவும் நலமடைந்தாள். இதை பார்த்த மக்கள் படை சேவை படையாக மாறியது. சாத்தானின் சோதனைக்கு உட்படுத்தாள். ஆனாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவளை கைவிடவில்லை. அவளும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கைவிடவில்லை. திருத்தந்தை 15ஆம் கிரேகோரி அவர்கள் பிரான்ஸ் நாட்டை விட்டு ரோமைக்கு செல்வதை கடவுளின் விருப்பம். அதை கேத்தரின் அவருக்கு உணர்த்தினார். திருத்தந்தை வருவதற்கு முன் கேத்தரின் அந்த ரோமை மக்களுக்கு சில போதனைகளை கூறினாள். அவர் புதிய திருத்தந்தை வந்ததற்கு முன் புதிய திருத்தந்தையை அவர்கள் கூப்பிட்டனர். ஆனால் ரோமை மக்கள் புதிய திருத்தந்தையை பாதி பேர் மறுத்தனர். இதை பார்த்த கேத்தரினோ ஆண்டவருடைய 5 திருக்காயங்களை பெற்றார். நான் ரோமை மக்கள் புதிய திருத்தந்தையை ஏற்றுக்கொள்ளாமல் நான் என் உயிரையே உங்களுக்கு ஒப்படைக்கின்றேன், என் ஆன்மா உங்கள் கரங்கத்தில் நான் ஒப்படைக்கின்றேன் என்று சொல்லி 1380இல் அவர் இறைவனிடம் சென்றார். இதிலிருந்து நான் கற்றுக்கொண்டது கடவுளின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை. நன்றி.